ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையிலும் இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் இந்த நாளில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரயாசத்துல ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக நித்திய மகிழ்ச்சி ஊழியத்தின் சார்பாக ஆண்டவருடைய பெரிய கிருபையால் இன்னைக்கு அக்கினி அபிஷேக முகாம் என்று சொல்லி 3 நாட்கள் வல்லமை முகாம் நடைபெற இருக்கிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று கடைசி நாட்களில் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க உங்களை அழைக்கிறேன். இதில் அநேக ஊழியர்கள் தேவ செய்தி கொடுக்க இருக்கிறார்கள். ஆண்டவர் இந்த 3 நாட்களும் பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறாராம். நமக்கு தெரிந்த வசனமாய் இருந்தாலும் ஆண்டவர் இந்த நாளில வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஒருவேளை மலைகள் நிலை பெயர்ந்து போகலாம், ஆனால் பர்வதங்களும் அதிர்ந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் நம்மை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, அவர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கை சமாதானத்தின் உடன்படிக்கை எந்த நாளும் நிலை பெயராமலும் இருக்கும் என்று நம்மை நோக்கமாய் இருக்கிற, நம்மேல் மனதுருகுகிற, நம்மை அறிந்திருக்கிற தேவன் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளில ஒருவேளை மலைகள் நிலை பெயர்ந்து போக வாய்ப்பு இருக்குமா என்று சொன்னால், ஆனா இல்ல. ஆனால் தேவன் சொல்லுகிறான், அது போனா கூட ஆனால் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பூமி நிலை மாறினாலும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும், ஒருவேளை மலைகளை இருக்கிற இடத்தை விட்டு பெயர்ந்து போனாலும், நம்ம மேல மனதுருகுகிற தேவன், நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. அதனால ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் உலக காரியங்களை குறித்து நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்துல விசுவாசமாய் சொல்லுங்கள், நீங்க எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், மலைகள் போன்ற பர்வதங்கள் போன்ற ஆண்டவரை எங்களை எதிர்க்கிற சூழ்நிலை வந்தாலும் நீங்க எங்களை நடத்துவீங்க என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த நாளை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நீங்க எடுத்து வையுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். எப்பொழுது நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது, அவர் எனக்காக எல்லா காரியத்தை செய்வார் என்று நீங்கள் நம்பும் போது மலைகள் இருக்கிற இடத்தை விட்டு நிலை பெயர்ந்து போனாலும் ஆண்டவர் உங்களை மறக்கிறது இல்லை. ஏன்னா ஆண்டவர் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன். நான் உன்னோடு கூட மகளே மகளே, நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் நான் பண்ணி இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஒரு விஷயாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் அருமையான வாக்குத்தத்தத்தின் மூலமாய் எங்களோடு கூட நீங்க பேசினபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, நீங்க பண்ணின உடன்படிக்கைகளை நினைக்கிறோம். சமாதானத்தின் உடன்படிக்கைய நாங்க நினைக்கிறோம் அப்பா. யார் யார் சமாதானம் இல்லாமல் கவலையோடு சோர்ந்து போய் வேதனையோடு இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவரையும் நீங்க திடப்படுத்துங்க நாங்க செபிக்கிறோம். நான் இருக்கிறேன் என்று தைரியப்படுத்துவீராக நாங்க செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல சமாதான பிரபுவாகிய ஆண்டவர் ஒவ்வொரு வீடுகளில கடந்து வந்து அவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீர் மாற்றுவீராக நாங்க செபிக்கிறோம். ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உங்க மேல ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் அதிகரிக்க நீங்க உதவி செய்யுங்க நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே செய்து இந்த நாளிலும் இனி வருகிற நாட்களிலும் நீங்க நடத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு விஷயாய் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையால இந்த நாளிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறுகிற அக்கினி முகாம்ல நீங்கள் கலந்து கொள்ளும்படி நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். நிச்சயமாகவே அந்த நாட்களில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். 14, 15, 16 ஆகிய 3 நாட்கள் நடைபெற இருக்கிறது. தவறாமல் கலந்து கொள்ளுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென்.